ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்ச. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற ஜூன் மாத பலன் 12 ராசிகளுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கு சொல்லி நம்ம பலன் பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொண்டு போறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல, சுய ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு பலனை ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இந்த ஜூன் மாசத்துல உள்ள விசேஷத்தை ஃபர்ஸ்ட் பார்ப்போம். பொதுவா பாருங்க, இந்த மாசங்கிறது ஃபுல்லா சுபகாரியத்துக்கு உகந்த மாசங்க. எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம், நிறைய முகூர்த்தம் இந்த மாசத்துல வருது. ஏன்னா தேய்பிறையோட வளர்பிறையை எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. ஒரே ஒரு முகூர்த்தம் மட்டும் தான் தேய்பிறை முகூர்த்தம் வருது. அதாவது ஜூன் மாசம் 2ஆம் தேதி மட்டும் ஒரு தேய்பிறை முகூர்த்தம் வருது. மித்த மொத்தம் பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி ஒரு வளர்பிறை முகூர்த்தம் வருது. வைகாசியில வளர்பிறை முகூர்த்தம் ஜூன் மாசம் 9ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. 10ஆம் தேதி ஒரு வளர்பிறை முகூர்த்தம் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதியில சுப முகூர்த்தம். இது எல்லாமே வைகாசி மாசத்துல முடிஞ்சது. 2 முகூர்த்தம் ஆனி மாசத்துல வருது. 16ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 17ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இது எல்லாமே சுபகாரியத்துக்கு சுபகாரியம் பண்ணக்கூடிய முகூர்த்தங்கள். வீடு கிரகப்பிரவேசம் பண்றது எல்லாமே இந்த மாசத்துல பாருங்க நல்லா விசேஷமாக பண்ணுவாங்க. இந்த மாசத்துல உள்ள விசேஷம் இதுதான். பொதுவா குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக பயணம், என்னுடைய குருவாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் என்னுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்மவினை இல்லாம பிறக்க முடியாது. எல்லா கர்மவினைக்கும் கண்டிப்பாக ஒரு பரிகாரங்கள் இருக்கு. தெய்வ வழிபாடுகள், உணவு பரிகாரம், நிறைய விஷயம் இருக்குது. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி கால புருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. பொதுவாக மிதுன ராசியில பிறந்துட்டா பாருங்க, எல்லாமே புத்திசாலி குணராசி இந்த மிதுன ராசி சொல்றாங்க. எல்லா விஷயத்திலையும் நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ராசி இந்த மிதுன ராசி. அறிவான சிந்தனையை காட்டக்கூடிய ராசி மிதுன ராசி சொல்றாங்க. அறிவான சிந்தனை மிதுன ராசி என்பட்ட கண்டிப்பா இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், எந்த காரியத்தை எப்படி பேசணும், நம்ம ஜெயிக்கலாங்கிற மைண்ட் பக்குவம் பயங்கரமா இருக்கும் மிதுனம்.
நல்ல ஒரு டேலண்டான குணம் மிதுனத்திட்ட கண்டிப்பா இருக்கணுங்க. நல்ல பயங்கரமான டேலண்டான குணம் இருக்கும். அதான் அறிவான ராசி எதுனா அந்த மிதுன ராசி சொல்றாங்க. புதன் அதுக்கு அதிபதி. அவங்க படிச்சிருக்கே மாட்டாங்க, படிப்பு அறிவு இல்லாம நல்ல ஒரு டேலண்டான குணம் மிதுன ராசிகிட்ட மிதுன லக்னத்திட்ட கண்டிப்பா இருக்கும். அவருடைய மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தா ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனை தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. உங்களுடைய லக்ன அடிப்படையில எந்த கிரகம் உங்களுக்கு திசை நடக்குது, எந்த கிரகம் புத்தி நடக்குது, அந்த கிரகம் உங்களுக்கு யோகமா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இந்த கோச்சாரம் நம்ம சொல்லக்கூடிய பலனை ஒரு பொது பலனா அப்படியே மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டா துல்லியமா வரும். அதான் பொது பலன், பொது பலன் எல்லா வீடியும் நான் கொடுத்துருப்பேன். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்போ உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. இப்போ தசாபதியை பார்த்துட்டு கம்பேர் பண்ணி பலன் எடுங்க, கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப மிதுன ராசிக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யறோம்? உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதாவது கன்னி ராசியில. அடுத்து பாருங்க, உங்களுக்கு 9ஆம் பாவத்துல பாக்கியஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றார் கும்ப ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா 10ஆம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார், அதாவது மீன ராசியில. அடுத்து 11ஆம் பாவத்துல செவ்வாய் பகவான்ங்கிற கிரகம் இருக்கு உங்க ஜாதக உங்க அமைப்பு பிரகாரம். 12ஆம் பாவத்தை பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், சுக்கிர பகவான், சூரியன் சுக்கிரன் பிளஸ் புதன் ராகு, புதன் சாரி குரு, 4 கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. இதுல 3 கிரகம் பெயர்ச்சி ஆயிரும். சூரியனும் புதனும் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு வந்துருவாங்க. சுக்கிர பகவான் ஜூன் மாசம் 12ஆம் தேதி உங்க ராசிக்கு வந்துருவாரு. எல்லா கிரகமும் உங்க ராசியை நோக்கி வந்துருது. அப்ப மிதுனத்துக்கு என்ன சொல்லணும்? இந்த நேரம் சரியான நேரம், பயங்கரமான நேரம், வெற்றி நேரம். ஏன்னா சொந்த வீட்டுக்கே புதன் வர்றாரே, சொந்த வீட்டுக்கு புதனுங்க. இது மாதிரி ஒரு ராசி எதிர்த்து எவ்வளவு பேர் நீசமா இருந்து எவ்வளவு தடையை கொடுத்தாரு தெரியுங்களா? நிறைய பேருக்கு கேட்டு பாருங்களேன், நிறைய பேருக்கு நிறைய ஒரு பிரச்சனையை பார்த்தாங்க. யாரு? மிதுன ராசிக்காரங்க. நிறைய ஒரு கலகம், ஒரு குழப்பம், மனக்குழப்பம், உடல் பிரச்சனை, மருத்துவ செலவு நிறைய பேர் பார்த்தாங்க. டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, நிறைய பேருக்கு பூர்வீக சொத்துல பிரச்சனை. நல்லா பாருங்க, நிறைய பேருக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கையில அடிபடுறது. இந்த நாளுங்கிறது வீடு, இடம், பூமி, கையில அடிபடுறது, உடம்புல அடிபடுறது, இது மாதிரி நிறைய ஒரு விரைய செலவை பார்த்துட்டாங்க. உடம்பு ஒரு பெயினா இருக்கிறது, நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, உஷ்டம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் பார்த்தாங்க மிதுன ராசிக்காரங்க. எல்லாம் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. வேலை உத்தியோகம் தடைகள், தொழில ஒரு மந்தமான தன்மைகள், சரியா ஒரு முன்னேற்றத்தை இதுக்கு முன்னாடி கொடுக்கல. ஒரு சில பேர் யாரு ஜாதக தசாபதி சரியா இல்லை, நான் சொன்ன மாதிரி கேட்டு பாருங்க, கண்டிப்பா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், நண்பர்கள் பழக்கம், நண்பர்கள் வந்து எதிரி மாதிரி மாறுறது. நல்லா பாருங்க, உங்களுடைய நண்பர்கள் எதிரி மாதிரி மாறுறது. இல்ல மனைவி கிட்ட ஒரு மன வருத்தங்கள், குடும்பத்துல ஒரு பிரச்சனைகள், ஒரு குழப்பங்கள், இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா மிதுன ராசிக்காரங்க. இதுக்கு முன்னாடி கண்டிப்பா இதெல்லாம் நடந்துச்சு, இனிமே நடக்காது. உங்க வாழ்க்கையில நிறைய வெற்றிகள் இனிமே தேடி வரும். என்னைய பொறுத்தவரை மிதுனம் தைரியமா இருங்க. தைரிய கிரகமே உங்க ராசிக்கு வருது, அதனாலதான் தைரியமா இருங்கன்னு நான் சொல்றேன். இதான் காரணம், வேற எந்த ரீசன் கிடையாது. தைரிய கிரகம் உங்க ராசி மேல வர்றாரு. 14ஆம் தேதிக்கு அப்புறம், ஜூன் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு வெற்றியா தேடி வருது, பாத்துக்கோங்க. வாழ்க்கையில எதிர்பார்க்காத ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். 14ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில உண்டு. எதை எடுத்தாலும் சரி உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். ஜூன் மாசம் உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா இருக்குது, பாத்துக்கோங்க. என்னை பொறுத்தவரை என்னுடைய முதல் பலன், சொந்த வீட்டுக்கு புதன் வர்றாரு 14ஆம் தேதிக்கு அப்புறம். அரசாங்க வேலை, அரசு சார்ந்த பண்ற விஷயம் நிறைய பேருக்கு எழுதுறவங்க, எக்ஸாம் எழுதுறவங்க கண்டிப்பா எழுதுங்க. அரசாங்க வேலை 100க்கு 100% இருக்குது. அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், இல்ல தலைமை பொறுப்புக்கு நீங்க போக போறீங்க. இது ரெண்டுமே சூப்பரா கொடுக்குறாரு. படிக்கக்கூடிய மாணவன் எல்லாத்துக்கும் சொல்றேன், படிப்பு கல்வி நிறைய பேருக்கு நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு எடுத்த சப்ஜெக்ட் சரியா இல்லை, படிக்க முடியல, கஷ்டப்படுறவங்களாம் இருக்காது. இனிமே படிப்பு கல்வியை டாப்பா மாணவ மாணவிகளுக்கு சூப்பராக கொண்டு வரும். வெளிநாட்டுல படிக்கிறதும் சரி, இங்கே படிக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, கல்வி ஞானம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். பார்த்துக்கோங்க. புதன் சொந்த வீட்டுக்கு வர்றதுனால சொல்றேன், இல்லைன்னா இங்க சொல்ல மாட்டேன். நான். சொந்த வீட்டுக்கு அவர் பயணிக்கிறார். அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரத்துல போவார், அடுத்து மிருகசீரத்துல போவார், அப்புறம் திருவாதிரையில போவார். சூப்பரா இருக்கும். அப்ப கல்வி ஞானத்தை பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாரு. இப்ப படிப்பு கல்வி, கல்வி ரெண்டுமே சூப்பரா இருக்கு. அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க பாக்குறீங்க. நான் சொல்றது கல்வியில சொல்றேன். அரசாங்க தொடர்பு, படிப்பு, கல்வி ரெண்டுமே யோகமா இருக்கு, பாத்துக்கோங்க. நிறையவே இருக்கு. முதல் பலனை தான் சொல்லுவேன். நான் வெளிநாட்டுல வேலை பார்க்கறேன், இல்ல வெளியூர்ல வேலை பார்க்கறேன், நான் வேலை மாத்தணும், வேலையை மாத்த போனா கண்டிப்பா மாறுங்க. நல்ல வேலையா, சூப்பர் வேலையா கிடைக்கும்.
சூப்பர் வேலை உங்களை தேடி வரும். ஏன் தேடி வரும் சொல்லுங்க? 11ஆம் இடத்துல செவ்வாய் இருக்காரு, 6 கூடிய 11ஆம் இடத்துல இருக்காரு. சூப்பரான வேலை, ப்ரொமோஷனான வேலை தேடி வரும். ஆனா வேலை மாறிதான் ஆகணும். நீங்க ஜூன் மாசத்துல ஒரு மாற்றம் உங்களுக்கு இருக்குது. வெளிநாட்டை வேலை பார்க்குறேன், வேற கண்ட்ரிக்கு போகணும், இல்லை வேற கண்ட்ரியை விட்டு வேற ஷிஃப்ட் பண்ணணும், இல்லை இந்த நாட்டில் எனக்கு வேலை முடிஞ்சிச்சு அடுத்த நாட்டுக்கு நான் மாற போறேன், தாராளமாக மாறலாம். வேலை இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் கண்டிப்பா உண்டு ரிஷபத்துக்கு. சாரி, மிதுன ராசிக்காரங்களுக்கு சூப்பரா ஒரு வாழ்க்கையை கொடுக்குறாரு. அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை பார்த்துக்கலாம். ஏன்னா செவ்வாய் பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரமே அஸ்வினி பரணியில போவார். இன்னும் பரணியில போயிட்டா உங்களுக்கு வேலை கிடைச்சிடும். ஏன்னா ஒரு சுக்கிரன் உங்க ராசிக்கு 12ஆம் தேதி வந்துடுறாரு. ஜூன் மாசம் 12ஆம் தேதி உங்க ராசிக்கு வர்றாரு, மிதுன ராசிக்கு வர்றாரு. அப்ப வேலையை கொண்டாந்துருவாரு. கண்டிப்பா வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா செவ்வாய் பகவான் வந்து சுக்கிரன் சாரத்துல பிறந்தா சுக்கிரன் வந்து உங்க ராசியில இருக்காங்க. ஏன்னா அவரு வேலையை காட்டக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவானை சொல்றாங்க. அந்த செவ்வாய் வந்து சுக்கிரனோட சாரத்துல போறாரு. அந்த சுக்கிரன் வந்து உங்க ராசிக்கு வர்றாரு. அப்ப கண்டிப்பா வேலை உத்தியோகம் இடம் மாற்றம் கண்டிப்பா உண்டு. அது நல்ல ஒரு அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவாரு. அடுத்து நான் வீடு, இடம், பூமி, வீடு கட்டணும், நான் சுபகாரியம் சுப செலவு பண்ண போறேன், தைரியமா ஆரம்பிங்க, நல்லா இருக்கும். வீடு, இடம், பூமி, அதுல உள்ள வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் நிறைய பேர் அலைவாங்க தெரியுங்களா மிதுன ராசிக்காரங்க. அந்த வழக்குனா ஒரு முடிவுக்கு வந்துடும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல வழக்கு பிரச்சனை இது எல்லாமே பார்ப்பீங்க. இதெல்லாம் இருக்காது இனிமே. கொஞ்சம் கொஞ்சமா இனிமே சொந்த வீட்டுக்கு வந்துட்டாரு புதன், குறைச்சிட்டு வந்துருவாரு. உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க பார்ப்பீங்க. அதே மாதிரி நிறைய பேர் விரைய குரு விரைய குரு சொல்லிட்டு இருக்காங்க. யாரு? மிதுன ராசிக்கு விரைய குரு, குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் இப்ப சந்திரனுடைய கால்களை போறாருங்க. சூப்பரா இருக்கு, டைம் பாத்துங்க. அப்போ இதுக்கு முன்னாடி சூரியனுடைய கால்களை போனாரு. இப்ப சந்திர பகவான் 2ஆம் வீட்டு அதிபதி வருமானத்துக்குள்ள அதிபதி விசாரத்துல போறாரு. அதனால நிறைய நல்ல பலனை பார்க்க போறீங்க, பாத்துக்குங்க. நிறைய பேருக்கு வருமான பொருளாதாரம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும் பாத்துங்க. இனிமே வெளிநாட்டுல வெளியூர்ல சொல்றேன், நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்குது. ரெண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையும் வராதுங்க என்னை பொறுத்தவரை. இது எல்லாமே அழகா கொடுக்குறாரு. நீ எங்கேயாலும் லோன் கேளுங்க, இப்போ லோன் உடனே சாங்ஷன் ஆகும், கண்டிப்பா கிடைக்கும். பெருங்கொண்ட பணம், இன்கம் சந்தோஷம் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்குது உங்க அமைப்புல, பாத்துக்கோங்க. இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன், வருமானத்துக்கு சொல்றேன். நீ எங்கே போய் லோன் கேட்டாலும் லோன் உடனே சாங்ஷன் ஆகும் இந்த நேரத்துல. ஏன் 6ஆம் வீட்டு 11ஆம் இடத்துல இருக்காரு. அப்போ அந்த அங்கே உள்ள இந்த இஷ்யூ இருக்கு பாத்தீங்களா, அந்த டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இது எல்லாமே சரியாகி உங்களுக்கு அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு, பாத்துக்குங்க. மிதுனத்துக்கு டைம் சூப்பரா இருக்கு. உடம்பு பிரச்சனை நிறைய, மருத்துவ செலவு நிறைய பேர் பண்ணீங்களே, இனிமே இருக்காது பெருசா இங்க தாக்கம் இருக்காது. மருத்துவ செலவு குறைஞ்சிரும் என்னை பொறுத்தவரை. குறைஞ்சு நல்ல ஒரு அனுகூலம் வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு, பாத்துக்கோங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. மருத்துவ செலவு, விரைய செலவு இனிமே இல்லை.
மிதுன ராசிக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார், நம்பி நம்ம சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். இப்ப இறங்கின அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயம் நிறைய பேர் உங்களுக்கு அந்தஸ்து கௌரவம் எல்லாமே தேடி வரும். ஏன்னா அரசாங்கம் இங்க இருக்கு. நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்கணும், இல்லை அரசியல் மூலம் நிறைய உதவிகள் கிடைக்கணும். மிதுன ராசியை பொறுத்தவரை இது ரெண்டுமே சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்தே தீருவார். மிதுன ராசிக்கு டைமிங் பட்டையை கிளப்பலாம் இந்த நேரம். அரசாங்கம் அரசியல் சார்ந்த விஷயத்துல சொல்றேன், நல்ல ஒரு அனுகூலங்கள் தேடி வருது. பெருங்கொண்ட போனால் லாட்ரி யோகம் நிறைய பேர் கிடைச்சிடும், பார்த்துக்கோங்க. மிதுன ராசியை பொறுத்தவரை அந்த யோகங்கள் வெளிநாட்டுல உள்ளவர்கள் கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணி பாருங்க. நல்ல யோகங்கள், நல்ல டைம் உங்களுக்கு அழகா இருக்கு. 11 கூடையவர் ஆட்சி பலத்துல உட்காந்துருக்காரு, அதனால இங்க லாட்ரி யோகம் வருது. அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறார். லாபம் வருமானம் இது எல்லாமே தேடி கொடுப்பார். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், மெயினாக real estate business, commission agency, இது ரெண்டுமே சூப்பரா இருக்கு. இது எல்லாமே நல்லா ஒடியா கொண்டு போறாரு. எல்லாம் பெருக்கி கொடுப்பார். உங்களுக்கு லாபத்தை கண்டிப்பா கொடுக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது, பார்த்துக்கோங்க. படிப்பு கல்வியை டாப்பா கொண்டு போவார். பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ ஃபீல்டில் உள்ளவங்க, அப்புறம் மருத்துவத்துறையில் உள்ளவங்க, இவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன் நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கு. கட்டிடத்துறை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே டாப்பா கொண்டு போறாரு, பார்த்துக்கோங்க. சொந்தமா தொழில் பண்றவங்க தைரியம் ஆரம்பிங்க. இனிமே நீங்க தொழிலெல்லாம் பயப்படவே கூடாது. தொழிற்ஸ்தான அதிபதி பாருங்க, ரெண்டாம் வீட்டு விசாரத்துல 12ஆம் இடத்துல இருந்து இருக்காரு. யாரு? சந்திரனுடைய கால்களை போறாரு. அப்ப இங்க தொழிலை டாப்பா கொண்டு போயிடுவார். அப்ப நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு இருக்குது, பாத்துங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா கொடுத்துருவார். இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்க்கும்போது மிருகசீரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. உங்களுக்கு அறிவுக்கேற்ற அனுகூலம் கண்டிப்பா இனிமே கிடைக்குங்க மிருகசீரத்துல பிறந்தவங்க. வேலை உத்தியோகத்துல ஏதோ நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் தேடி வரப்போது, பாத்துக்கோங்க. வேலை உத்தியோகத்தை மாத்த போறீங்க, தொழில நல்ல லாபத்தை பார்க்க போறீங்க. பேங்கு, பணம், வருமானம் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வருமானத்தை அழகா பெருக்கி கொடுக்குறாரு இந்த நேரத்துல. மூத்த சகோதர சகோதரி வருமானம், இன்கம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் தேடி வருது நிறைய பேருக்கு. உயர் பதவி, ப்ரமோஷன் தேடி வருது. திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கு. கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கு. குழந்தை பாக்கியம் நிறைய கிடைக்குது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பாக்குறீங்க, பாத்துக்கோங்க. அடுத்து திருவாதிரையில பிறந்தவங்க, இனிமே உங்க டைம் சூப்பரா இருக்கும். ஏன்னா புதன் வந்து நீசத்துல இருந்து வெளில வந்துட்டார். உங்க ராசி அதிபதியில புதன் நிக்கிறார். ஏன்னா ராகு போறது புதனுடைய சாரத்துல ரேவதி நட்சத்திரத்துல போறாரு. இப்போ உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றத்தை போகிற, தொழில் சம்மந்தப்பட்டது, உத்தியோகம் சம்மந்தப்பட்டது, உயர் பதவி சம்மந்தப்பட்டது, ப்ரொமோஷன் சம்மந்தப்பட்டது எல்லாமே தேடி வருது. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கு. தொழில் நல்லா ஒரு மாற்றத்தை பார்த்துற, உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு. கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கு. குழந்தை பையன் கண்டிப்பா கிடைக்குது.
வெளிநாடு வாழ்க்கை, வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கு. கெமிக்கல் ஃபீல்டு, மருத்துவ field, share marketing, commission agency, real estate, வட்டி தொழில் எல்லாமே டாப்பா இருக்குது. குடுக்கல் வாங்கல் பிசினஸ், ஆன்லைன் பிசினஸ் எல்லாமே சூப்பரா கொடுப்பார். இந்த ஜூன் மாசம் சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க இந்த திருவாதிரையில பிறந்தவங்க. அடுத்து புனர்பூஷணத்தை பார்த்துங்க, ரொம்ப நொந்து போயிருந்தீங்க வாழ்க்கையில. இனிமே ஒரு தைரிய குணம் உங்களுக்கு வரும். உங்க கற்பனை எல்லாமே நிஜமா மாறும், பாத்துக்கோங்க. ஏன்னா ரெண்டாம் வீட்டர் விசாரத்துல போறாரு. அதுவும் ரோஹிணி சார் அந்த குரு இறங்கிட்டாரு இப்ப ஜூன் மாசத்துல. அப்ப வருமானம், இடம், பூமி இது மாதிரி வாங்குற யோகம், இதுல பணத்தை விரயம் பண்றது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, தொழில லாபத்தை பாக்குறது, இது எல்லாமே உங்களுக்கு தேடி வரும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் இனிமே உங்க பக்கம் வெற்றியா வரும். இனிமே தடையே கிடையாது. தடையை தாண்டி ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது, பார்த்துக்குங்க. அதுவும் இந்த புனர்பூஷணத்துல பிறந்தவங்க படிப்பு, கல்வி, உத்தியோகம் இது எல்லாமே தேடி வரும். இனிமே டீச்சிங் லைன், நகைக்கடை, ஜுவல்லர்ஸ் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? மிகப்பெரிய ஒரு வெற்றியான பாதை நோக்கி போறீங்க. வரக்கூடிய ஜூன் மாத பலன் மிதுன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.